வணக்கம் நண்பர்களே. அதாவது கோலாகலமா இருக்கிற அயோத்தி நகரத்துல மக்கள் என்னெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு கம்பர் அடுக்கிக்கிட்டே போறாரு. அதுல ஒரு பகுதி தான் இந்த சேவல் சண்டை. இந்த பாட்டை பாருங்க.
கருப்புறு மனமும் கண்ணில் சிவப்புறு சூட்டும் காட்டி, உறுப்புறு படையின் தாக்கி, உறுபகை இன்றிச் சீறி, வெறுப்பு இல, களிப்பின் வெம் போர் மதுகைய, வீர வாழ்க்கை மறுப்பட ஆவி பேணா வாரணம் பொருத்துவாரும்.
அதாவது சண்டை போடுறதுக்குன்னே இருக்கிற சேவல்களோட குணாதிசயத்தை அற்புதமா சொல்லிட்டு அந்த சேவல்களை சண்டைக்கு விட்டு வேடிக்கை பார்க்கிற மக்களையும் நம்ம கண் முன்னாடி கொண்டு வராரு கம்பர். கொஞ்சம் பிரிச்சு பார்ப்போமா? கருப்புறு மனமும், கருப்புறு மனம்னா கோபத்தால நிறைஞ்ச மனம்னு அர்த்தம். பொதுவா கருப்பு நிறம் கோபத்தை குறிக்கும் இல்லையா? தொல்காப்பியத்திலேயே கருப்பும் சிவப்பும் வெகுளி பொருள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக சேவலோட மனசு முழுக்க ஒரே மூர்க்கம். கண்ணில் சிவப்புறு சூட்டும் காட்டி, கண்ணுல தெரியிற கோபத்தோட சிவப்பு இருக்கே, அதை விட அதிகமா அதோட கொண்டை செக்கச்செவேல்னு இருக்காம். என்ன ஒரு உவமை பாருங்க. சண்டை சேவலுக்கு கொண்டை தானே அழகு. உறுப்புறு படையின் தாக்கி, உறுப்புறு படைனா காலில் இருக்கிற அந்த கூர்மையான முள் ஆயுதம். சேவலுக்கு கால் தானே ஆயுதம். அதை வச்சே மற்ற சேவலை தாக்குதுங்க. காலாயுதம் அப்படின்னு சேவலுக்கு இன்னொரு பேர் கூட இருக்கு தெரியுங்களா? உறு பகை இன்றி சீறி, இது ரொம்ப முக்கியம். அந்த சேவல்களுக்குள்ள முன்ன பின்ன எந்த பகையும் கிடையாதாம். ஆனா பாருங்க, ஒன்ன ஒன்று பார்த்ததும் அப்படி ஒரு கோபம், அப்படி ஒரு சீற்றம். வெறுப்பு இல களிப்பின் வெம் போர் மதுகைய, சண்டை போடுறதுல அந்த சேவல்களுக்கு ஒரு வெறுப்பும் இல்லையாம். ரொம்ப சந்தோஷமா வெறியோட வீரத்தோட சண்டை போடுதுங்க. மதுகைனா வீரம்னு அர்த்தம். வீர வாழ்க்கை மறுபட ஆவி பேணா வாரணம் பொருத்துவாரும். ஆகா, இதுதான் ஹைலைட்டு. அந்த சேவல்களோட வீர வாழ்க்கைக்கு ஒரு களங்கம் வந்தா தன் உயிரை கூட மதிக்காதாம். அப்படிப்பட்ட சேவல்களை தான் மக்கள் சண்டைக்கு விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. வாரணம்னா சேவல். மொத்தத்துல இந்த பாட்டுல கம்பர் சேவல்களோட மூர்க்கம், வீரம், அதோட தோற்றம், அதோட சண்டை போடுற தன்மையெல்லாம் ரொம்ப அழகா நறுக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நீங்க சேவல் சண்டையை நேர்ல பார்த்துருக்கீங்களா? எப்படி இருக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்களேன்.